நடிகரை தாண்டி பிறருக்கு உதவுவதில் தாராள மனப்பான்மை கொண்டவர்தான் ajithkumar. தான் உதவுவது கூட பிறருக்கு தெரியக்கூடாது என நினைப்பவர். நடிகரை தாண்டி இவருடைய நல்ல குணத்திற்காகவே இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இவர் தற்பொழுது ரேசிங் மற்றும் சினிமா துறையில் பிஸியாக இருந்து வருகிறார். தற்பொழுது அஜித்தை பற்றி ஏகப்பட்ட அப்டேட் வந்து ரசிகர்களை திக்குமுக்காட வைத்துள்ளது. அதாவது A K sixty four படத்தை ajith அவர்கள் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் இணைந்து எடுக்க உள்ளதாக தகவல் ஏற்கனவே வந்துள்ளன. தற்பொழுது இந்த படத்தை ajith அவர்களே தயாரிக்க உள்ளதாக செய்யாறு பாலு அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒருவேளை அதிக பட்ஜெட் படம் என்பதால் தயாரிப்பாளர்கள் மறுத்துவிட்டனர் என்ற கேள்வி எழுகிறது. இந்த படத்தின் மொத்த பட்ஜெட் இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடியாம். இதில் ajithkumar நூற்றி எண்பது கோடி சம்பளம் பெற்றுள்ளதாகவும் adhikravichandran பனிரெண்டு கோடி சம்பளம் பெற்றுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. அஜித்தின் சமீபத்திய படங்கள் தயாரிப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை ஈட்டி தரவில்லையாம். இதனால் பெரிய தயாரிப்பாளர்கள் அஜித்தை வைத்து இந்த படத்தை தயாரிக்க சற்று பின்வாங்குகிறார்களாம். பட்ஜெட் அதிகம், சம்பளமும் அதிகம் என்பதால் தயாரிப்பாளர்கள் இந்த படத்தை தவிர்த்துவிட்டனர் என்றும், படத்தின் கதை நன்றாக இருப்பதால் ajith அவர்களே இந்த படத்தை தயாரிக்கப் போகிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த படத்தின் மூலம் நடிகர் ajith தயாரிப்பாளர் அஜித்தாக அவதாரம் எடுக்க உள்ளார் எனவும் பேசப்படுகின்றன. இதை பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல் விரைவில் வெளியாகும். அனைத்திலும் சாதிக்கும் ajith தயாரிப்பாளராகவும் சாதிப்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.